ஹாய் மக்களே, இன்னைக்கு பிக் பாஸ் 18 எபிசோட் நம்பர் வந்து 55 பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்ககிட்ட சாரி கேட்கணுங்க. நேற்று வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணலை. ஏன்னா எங்கள் ஊரில், அதாவது பாண்டிச்சேரிங்க, நாங்கள் பாண்டிச்சேரியில் நேற்று ஃபுல்லாகவே பவர் கட்டு, கரண்ட்டே வரல. செம்ம மழைங்க. இது வரைக்கும் அது போல் மழையே வந்ததில்லை. 2 நாளாகவே பவர் கட்டு. இப்போ தாங்க கரண்ட்டே வந்துச்சு. உடனே நான் வீடியோ எடிட் பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னை மன்னிச்சிடுங்க, அதனால தான் நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ண முடியல. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஈஷா வந்து நேற்றே முடிச்சிருப்பாங்க. ஈஷாவும் அவினாஷும் வந்து சண்டை போட்டு இருப்பாங்க. அதாவது அந்த ரேஷன் டாஸ்க் நடந்துச்சுல, அதை வச்சு பேசின்னு இருப்பாங்க. அப்போ வந்து ஈஷா வந்து அவினாஷ் கிட்ட கேட்குறாங்க, நீ எதனால எந்த பொருளுமே நீ எடுத்து வச்சுக்கல, எல்லாத்தையும் எதுக்கு நீ பாஸ் பண்ணனு கேட்டதுக்கு அவினாஷ் சொல்றாரு, எப்படியா இருந்தாலும் உங்க டைம் கார்டு கிட்ட தான் வரப்போகுது, நான் எது தெரியும், அதுக்கப்புறம் நான் ஏன் எனக்குன்னு தனியாக எடுத்து வச்சுக்கணும், அது எனக்கு பிடிக்கல, அதனால தான் நான் பாஸ் பண்ண சொல்லிட்டேன், இதோட என்னுடைய கேம், இதுல நீங்க எதுவும் பேசாதீங்கன்ட்டு இவங்க ரெண்டு பேருமே வந்து சண்டை போட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துல வந்து ஈஷா வந்து அழுதுனே போயிட்டாங்க. அழுதுன்னு போயிட்டாங்க. திரும்பி வந்து கார்டன் ஏரியால வந்து ரெண்டு பேருமே சமாதானமா பேசின்னு இருக்காங்க. திரும்பி இவங்க இந்த பாயிண்டே பேசினதுனால திரும்பி ஈஷா வந்து பாத்ரூம் போயிட்டாங்க, அழறாங்க. அப்ப வந்து அவினாஷ் சொல்றாரு, சமாதானப்படுத்துறாரு. அவங்க சமாதானம் ஆகிற போலே இல்ல. திரும்பி வந்து நான் அவினாஷ் சொல்றேன், நான் எவ்வளவு தூரம் சமாதானப்படுத்துறேன், நீ வந்து வீராப்பா போயினே இருக்கா, இதுக்கப்புறம் நான் உன்னை சமாதானப்படுத்த மாட்டேன்னு அவினாஷ் போயிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து நைட்டு காட்டுறாங்க. யாரை காட்டுறாங்கன்னா அவினாஷும் ஈஷாவையும் தான் காட்டுறாங்க. இவங்க வந்து பேசின்னு இருக்காங்க. எதை பத்தினா ஒருத்தருக்கு ஒருத்தர் இவங்க ரெண்டு பேரும் பிடிச்சிருக்கு போல. ஆனா வந்து வெளிப்படையா நம்ம காமிச்சிக்க கூடாது, பிக் பாஸ் உள்ளார் வந்து காமிச்சிக்க கூடாதுன்னு ரெண்டு பேருமே தெளிவா இருக்காங்க. இவங்க வந்து சொல்லின்னு இருக்காங்க, உனக்கு என்ன ஃபீலிங்ஸ் இருக்கு, உனக்கு என்ன ஃபீலிங்ஸ் இருக்குன்னு கேட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே என்ன சொல்றாங்க, ஈஷா சொல்றாங்க நம்ம ரெண்டு பேரும் குட் ஃப்ரெண்ட்ஸ் தான், வேற ஒண்ணும் கிடையாதுன்னு சொல்லி மழுப்பிடுறாங்க ரெண்டு பேருமே. ஆனா இவங்க நடுவுல ஏதோ ஒண்ணு இருக்கு. அதுக்கப்புறம் என்ன காட்டுறாங்கன்னா அவினாஷ் வந்து விவியன் கிட்ட வந்து இது எல்லாமே ஈஷா பண்ணதெல்லாம் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணின்னு இருக்காரு. ஆனா வந்து அவினாஷ் வந்து அந்த இடத்துல தூங்கிறாரு. அப்பதான் அவினாஷ் சொல்றாரு, இப்ப நேரம் சொன்னதெல்லாம் நீங்க கேட்கவே இல்லையான்ட்டு அமைதியாயிடுறாரு. அதுக்கப்புறம் ரஜித் வந்து ஈடன் கிட்ட சண்டை போட்டு இருப்பாரு இல்ல அந்த டைம் கார்டு டாஸ்க் அப்ப வந்து அவர் வந்து சாரி கேட்கறாரு, நான் உன்னை இது போல சொல்லிருக்க கூடாது, சொன்னதுக்கு சாரின்னு கேட்கறாங்க. அதே போல ஈடனும் சொல்றாங்க, நான் சொன்னதுக்கு சாரின்னு இவங்க ரெண்டு பேரும் சாரி கேட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்ருதிகா இருக்காங்கல்ல, அவங்க வந்து கேட்கறாங்க, பொட்டேட்டோ கேட்கறாங்க. இது போல நான் சப்பாத்தி பண்ண போறேன், அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பொட்டேட்டோ இருந்தா நல்லா இருக்கும்னு கேட்டதுக்கு திக்விஜய் சொல்றாரு, நான் பொட்டேட்டோ தர மாட்டேன்னு சொல்றாரு. ஸ்ருதிகா வந்து கேட்டு பார்த்தாங்க, நான் வந்து எனக்காக கேட்கல எல்லாருக்காகவும் தான் கேட்கறேன்னு சொன்னதுக்கு அவர் தரமாட்டேன்ட்டாரு. ஸ்ருதிகா என்ன சொல்றாங்க, ஓகே நான் வந்து வெண்டைக்காய் மசாலா பண்ணிடுறேன்ட்டு அவங்களும் கிச்சன்ல போய் பண்ணிடுறாங்க. ஷகத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்க. யார் யாருன்னா கரண், ரஜத், ஷில்பா, இவங்க எல்லாருமே வந்து ஷகத்தை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, கிட்ட வந்துச்சு இல்ல அந்த ஸ்வீட் போட்டுட்டு, அது எதுக்கு அவ வந்து பாஸ் பண்ணா சாரா கிட்ட, அவளுக்கு வந்து மூளையே வேலை செய்யாதா, எந்த டைம்ல எப்படி இருக்கணும்னு, உன்ன டாஸ்கை பத்தி தெரிய மாட்டேங்குது, ஒழுங்கா விளையாடவே மாட்டேங்கிறான்னு கரண் அப்படி இப்படி பேசிட்டு இருந்தாங்க. இதை கேட்ட உடனே ஷகத் உள்ள போய் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அழுதோடனே வந்து ரஜித் வந்து சமாதானப்படுத்துறதுக்கு வந்தாங்க. ஷகத் சொன்னாங்க, இவங்க எல்லாருமே இப்படி சொல்றாங்க, நான் என்ன பண்றது, அதுதான் வந்து சொல்றாரு, அவங்க யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லிட்டு போடும், நீ இப்படியே இரு, உன்னை நீ மாத்திக்காதன்னு சொல்லின்னு சமாதானப்படுத்தின்னு இருக்காங்க. அவங்க அழறாங்க. அப்ப வந்து டிஷ்யூ பேப்பர்லாம் எடுத்து கொடுக்குறாரு. அவங்க அழுது அழுது கொஞ்சம் குப்பை போலேயே ஆயிடுச்சு அந்த டிஷ்யூ பேப்பர் எடுத்து கொடுத்து. அதுக்கு ரஜித் சொல்றாரு, வரும்போது இந்த டிஷ்யூ பேப்பர்லாம் எடுத்து போட்டு வான்னு சொல்றாரு. அதுக்கு தான் அவங்க சொல்றாங்க, நீ டிஷ்யூ பேப்பரை பத்தி தான் பாக்குற, இவ்வளவு கண்ணீர் போச்சு, அதை பத்தி எதனா பேசி எனக்கு எடுத்துக்கு ரெண்டு பேரும் வந்து கொஞ்சம் பேசினிருந்தாங்க, நல்ல ஃப்ரெண்டு போல பேசின்னு இருந்தாங்க. திக்விஜயும் கரணும் பேசின்னு இருக்காங்க. ஹாப்பியா இருக்கேன் நான், ஏன்னா நிறைய ரேஷன்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கணும்ல, அவங்க டைம் கார்டா இருந்தா கூட எதா இருந்தாலும் நம்ம கிட்ட தான் வந்து கேட்கணும், நம்ம கிட்ட தானே கேட்டாகணும்ட்டு திக்விஜயும் கரணும் பேசின்னு இருக்காங்க. ஸ்ருதிகா வந்து சும்மா பத்தி பேசின்னு இருக்காங்க. அதாவது என்னன்னா கிச்சன்ல வந்து நான் அந்த வெண்டைக்காய் மசாலா நடக்கும்ல, அதை பத்தி இதே பேசின்னு இருந்திருப்பாங்க போல. அப்பயும் அவங்க வந்து கரனுக்கு சப்போர்ட்டா தான் பேசுறாங்கன்ட்டு யாமினி, ஷகத், சாரா இவங்க கிட்ட பேசின்னு இருக்காங்க. அப்ப கூட வந்து கரனுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுறாவ சொல்லி பேசின்னு இருக்காங்க. காட்டுறாங்க. நைட்ல வந்து விவியன் வந்து சாரா கிட்ட வந்து என்ன சொல்றாரு, நீ போய் யாமினியை வந்து பயம் கொளுத்துன்னு சொல்றாரு. அதே போல வந்து சாராவும் போய் யாமினி பெட்ல படுத்துன்னு அவங்கள பயம் கொளுத்துறாங்க. அவங்க ரொம்ப பயந்து போய் எல்லாருக்கிட்டையும் கேக்குறாங்க, என் கண்ணுக்கு தான் தெரியுது, உங்க கண்ணுக்கெல்லாம் தெரியலையான்னு. எல்லாரும் ஹவுஸ்மேட்லாம் என்ன சொல்றாங்க, எங்க கண்ணுக்கெல்லாம் எதுவுமே தெரியலன்னு சொல்றாங்க. அவங்க வந்து கூட இருந்த ஷகத்தும் அதை தான் சொல்றாங்க, என் கண்ணுக்கும் ஒன்றும் தெரியலன்னு அவங்க பயத்தோடயே படுத்துட்டாங்க. அப்புறம் காலைல ஏந்தோடனே இந்த விஷயத்த வந்து விவியன் கிட்ட சொல்றாங்க, இது போல சாரா வந்து என் கூட படுத்துட்டாங்க நைட்ல. அதுக்கு விவியன் சொல்றாரு, எங்க கண்ணுக்கெல்லாம் தெரியல, உன் கண்ணுக்கு மட்டும் எப்படி தெரியுதுன்ட்டு அவங்கள சொல்லி கலாச்சின்னு இருக்காரு. அதுக்கப்புறம் மார்னிங் ஏந்தோடனே கரண் வந்து எப்பயும் போல முட்டையை எடுக்கிறாரு. முட்டையை எடுத்து போட்டு சாப்பிட்றாரு. அப்ப சொல்றாரு, பிக் பாஸ் ரொம்ப நன்றி, நான் டைம் கார்டா ஆகலாம் கூட இந்த லக்ஸுரி எல்லாம் நான் யூஸ் பண்ற போலதான் இருக்கு, என்கிட்ட இருந்தா எல்லாருமே வாங்குற போல இருக்கும்ன்ட்டு சொல்றாரு. ரஜத் என்ன சொல்றாருன்னா, கார்டன் ஏரியால இருந்து நான் வந்து ஷில்பா மேம் செய்யற ரவாவை சாப்பிட மாட்டேன். ஸ்ருதிகா என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு கரணும் சும்மா வச்சிருந்த கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்த ஃபுட் வந்து எனக்கு வேணான்னு சொல்றாங்க. அப்பதான் வந்து ஷில்பா கேக்குறாங்க ஏன்னு கேட்டதுக்கு அவங்க வந்து தேங்க்யூன்னு சொல்லிட்டு போறாங்க. ஈஷா வந்து ஷில்பா கிட்ட சொல்றாங்க, இது போல கரண் கிட்ட கேட்டு ஃபுட்டு வந்து சமைக்கணும், ஏன்னா அவர்கிட்ட தானே ரைஸ் இருக்கு, நான் வந்து அவர்கிட்ட வாங்கணும்னு சொல்லி இருக்காங்க. அந்த இடத்துல சும் சொல்றாங்க, நாங்க வந்து மாத்திக்கணும், எக்கு வந்து நான் அவர்கிட்ட கொடுத்துட்டேன், ரைஸ் வந்து நான் வாங்கிக்கிறேன்னு சொல்றாங்க. அப்பதான் ஈஷா சொல்றாங்க, நான் டைம் கார்டா தானே இருக்கேன், என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும்ல, நீங்களே மாத்தீங்கன்னா அப்ப நான் எதுக்கு இருக்கேன் நடுவுலன்ட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் கரண் கிட்ட போய் கேக்குறாங்க இவங்களான்னு. அதுக்கு அவங்க அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த வாட்டி யாரும் பட்னியா இருக்க தேவையில்ல, நான் ரைஸ் எடுத்து கொடுக்குறேன். ஏன் ரைஸ் வந்து இவரோட இது கிடையாது, எக்கு மட்டும்தான் இவரோட இது. ஆனா வந்து சும்மாவுடைய ரைஸையும் இவர் தரேன்னு சொல்றாரு. ஸ்ருதிகா கமெண்ட் பண்ணிருக்காங்க, இவர் பெரிய மகான், இவர் வந்து ரைஸ் எல்லாம் எடுத்து கொடுப்பாருன்னு சொல்லி சிரிக்கிறாங்க. சும்முக்கும் ஆத்திரம் வந்துடுச்சு, நம்ம எடுத்து வச்சிருந்த இவன் எடுத்து தரான்ட்டு ஒரு கட்டத்துல என்ன பண்ணிட்டாங்க, நான் என்கிட்ட இருக்கிற எல்லா பொருளையும் நான் கொடுத்துட்றேன், ரைஸ்ல இருந்து நான் வச்சிருக்க பீட்ரூட் அதெல்லாம் எடுத்து உங்ககிட்ட கொடுத்துட்றேன், நீங்களே எல்லாமே பண்ணிங்கன்ட்டு சும் சொல்லிட்டு போயிடுறாங்க. திக்விஜயும் கரணும் சொல்றாங்க, அங்க நாங்க ஒண்ணு பிளான் பண்ணிட்டு வச்சிருந்தா நீங்க ஏன் அப்படி சொன்னீங்கன்ட்டு சும்மா கேட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்க, நான் அப்படிதான் பண்ணுவேன், நீங்க பண்றது தப்பா இருக்கிற போல இருந்துச்சு, நான் அதனால என்னுடைய ஃபுட்டெல்லாம் அவங்க கிட்டே கொடுத்துட்டேன்ட்டு சும்மா சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து கரணும் அவினாஷும் வந்து சண்டை போடுறாங்க, அதாவது அந்த ரைஸ் மேட்டர்ல. அப்ப வந்து இவங்க சண்டை போடும் போது ஈஷா டக்குன்னு வந்து அவினாஷ் என்ன சொல்லிடுறாங்க, ஷட்டப்னு சொல்லிடுறாங்க. அது கேட்டோடனே அவினாஷுக்கு வந்து ஆதரவு தாங்களா, ஆனா அவங்க முன்னாடி எதுவுமே சொல்லல. அதுக்கப்புறம் சொல்றாரு கரன்லாம் போயிட்டோடனே, நீ சொல்லவே தான் நான் அமைதியா இருந்தேன், இதுவே வேற ஒருத்தவங்க சொல்லியிருந்தா இந்நேரம் நான் வேற மாதிரி பேசியிருப்பேன்னு சொல்றாங்க.
ஸ்ருதிகா வந்து சும்மா பத்தி பேசின்னு இருக்கா. அதாவது என்னன்னா எந்த இடத்துலயுமே கரனை விட்டு கொடுக்காம இருக்கிறா. இப்ப கூட பாருங்க, முட்டை வந்து அவ தான் எடுத்தா, ஆனா வந்து கரனுக்காக முட்டையை விட்டு கொடுத்துட்டா. எல்லாத்துலயுமே கரனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கா வந்துட்டு சும்மா பத்தி ஸ்ருதிகா பேசின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஈஷா வந்து திக்விஜயை கூப்பிடுறாங்க, இங்க வான்னு. அப்ப வந்து ஈஷா வந்து பிங்க் கலர் சுடி போட்டிருப்பாங்க. திக்விஜய் பார்த்துட்டு என்ன சொல்றாருன்னா, அழகா இருக்கீங்க நீங்கன்ட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஈஷா என்ன சொல்லுவாங்கன்னா, டைம் கார்டு டாஸ்க்ல இவங்க ரெண்டு பேருக்கு சண்டை வந்திருக்கும் போல, அது சொல்றாங்க, நான் உன்னை அப்படி சொல்லியிருக்க கூடாது, நான் அப்படி சொன்னதுக்கு சாரின்னு கேக்குறாங்க. அவரும் ஓகேன்ட்டு அதை சமாதானப்படுத்திடுறாங்க. அதுக்கப்புறம் வைல்ட் கார்டு என்ட்ரி இருக்காங்கல்ல, அவங்க 3 பேர்ல யாருன்னா ஒரு ஆள் வெளியே போகணும்னு சொல்லுவாங்கல்ல பிக் பாஸ், அதனால 3 பேரையும் கூப்பிடுறாங்க. அப்ப ஹவுஸ்மேட் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, இந்த 3 பேர்ல உங்க கூட யாரு கனெக்ஷன் ஆகாம இருக்காங்களோ வைக்க கூடாது, உங்க கூட யாரு கனெக்ஷன் ஆயிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து நீங்க போய் ஒரு உங்க கூட இருந்த ஃப்ரேம் எடுத்து வைக்கலாம்னு சொல்லும்போது அதிகமா வந்து ஈடனுக்கு தான் அதிகமான ஃப்ரேம் வந்துச்சு. யாமினிக்கு வந்து ஒரு 3-4 வந்துச்சு. அதிதிக்கு சுத்தமா ஒண்ணு கூட வரல. அப்புறம் வந்து அதிதி தான் எலிமினேட் ஆனாங்க. அவங்க எல்லாருக்கிட்டையும் பாய் சொல்லிட்டு வெளியே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, விவியன், சும், ஷில்பா இவங்கெல்லாம் உட்காந்து பேசின்னு இருக்காங்க. அப்ப வந்து விவியன் சொல்றாரு, இவங்க வந்து பொண்ணுக்கும் ஒரே மாதிரி பேசுறாங்க, பையனுக்கும் ஒரே மாதிரி பேசுறாங்க, வார்த்தை வந்து எல்லா ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி பேசுறாங்க, ஹிந்தியில வந்து வார்த்தை வந்து மாறும் போல. சரி, இதுக்கப்புறம் நான் வந்து பொண்ணு போலே பேசுறேன், ஆம்பளைக்கு எப்படி பேசணுமோ அப்படி பேசுறேன், பொண்ணுகிட்ட எப்படி பேசணுமோ அப்படி பேசுறேன்ட்டு சும் சொல்லி கலாச்சின்னு இருக்காங்க. அது கரண், சும், கஷிஷ், ஷில்பா இவங்கெல்லாம் அந்த ஷோபால உட்காந்து பேசின்னு இருக்காங்க. அது என்னன்னா, கரனுக்கு வந்து பொண்ணு பாக்குற போலயா, பொண்ணு வந்து சும் போல, சும்முடைய அம்மா வந்து கஷிஷ், கரனுடைய அம்மா வந்து ஷில்பா. அது கரண் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து பணக்காரன், என்கிட்ட முட்டை இருக்கு, ரைஸ் இருக்கு, சிக்கன் இருக்கு, என்கிட்ட இவ்வளோ இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து கஷிஷ் என்ன சொல்றாங்கன்னா, என் பொண்ணு அழகா இருக்கால, அதனால நீங்க தான் அவளுக்கு கொடுத்து கூட்டின்னு போகணுன்ட்டு அது போல சொல்லி ஃபன் பண்ணி இருக்காங்க. அது ஷில்பா கிட்ட பேசின்னு இருக்காங்க. ஸ்ருதிகா வந்து நான் 3 நாளா அவகிட்ட பேசவே இல்லை, எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு, நான் வந்து நீங்களும் வேணும், கரனும் வேணும், ஸ்ருதிகாவும் வேணும், 3 பேரும் ஒரே மாதிரி பாக்குறேன், ஆனா வந்து ஸ்ருதிகா வந்து உங்க கூட எல்லாம் மிங்கிள் ஆக மாட்டேங்கிறா, அதுதான் அவளுடைய பிரச்சனைன்ட்டு சொல்லின்னு இருக்காங்க. ஷில்பாவும் என்ன சொல்றாங்கன்னா, இதே போலதான் அவளும் உன்னை பத்தி ஃபீல் பண்ணின்னு இருப்பா, நீ பேசல அதனால அவளும் ஃபீல் பண்ணிட்டு தான் இருப்பா வெளியேன்ட்டு சொல்லின்னு இருக்காங்க. அதே டைம்ல தான் ஸ்ருதிகாவும் ஷகத்து பேசின்னு இருக்காங்க. சொல்றாங்க, நீ இவ்வளவு நல்ல பொண்ணா இருப்பேன்னு எனக்கு தெரியல, நீ எல்லாம் வந்து பேசவே மாட்டா, அதனால உன்னை பத்தி எனக்கு எதுவும் தெரியாது, இப்ப நீ நல்லா பேசுறல, இப்பதான் உன்னை பத்தி தெரியுதுன்னு சொல்றாங்க. அதே போல ஸ்ருதிகாவும் சொல்றாங்க, நீ இவ்வளவு நல்ல பொண்ணு நான் நினைக்கல, இப்ப வந்து பேசணும்னே தான் உன்னை பத்தி தெரியுதுன்னு சொல்லின்னு இருக்காங்க. இதோட தாங்க எபிசோட் முடிச்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க.